இந்த சிறப்பு கருத்தரங்கத்தை நம்முடைய தேசிய செயலாளர் தோழர் வகிதா நிஜாம் அவர்களை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
बात करेंगे वो तो आपको भी पता चल जाएगा, आपको भी समझ आएगा, क्योंकि हम आपस में सबकी समस्याएं बात कर रहे हैं. மற்ற மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம மத்தியில வந்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி நம்ம கொஞ்சம் சொல்லணும்ல, அதனால தான் சொன்னோம். ஏன்னா இங்க பத்திரிகைகள் என்ன பண்றாங்கன்னா ஹிந்தியை எதிர்க்கிறாங்க, ஹிந்திய ஹிந்தியில மீட்டிங் போடுறாங்க அப்படின்னு வேற எழுதுறாங்க. எழுதட்டும், நம்ம வந்து ஹிந்தியை எதிர்க்கல, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம். ஹிந்தி பேசுற தோழர்கள் தொழிலாளர்கள் கிட்ட ஹிந்தி பேசணும்னா ஹிந்தி பேசுவோம், ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்றத தெளிவா சொல்லிக்கணும். ஏன்னா கண்டிப்பா நாளைக்கு பத்திரிகையில ஹிந்தியில பேசுறாங்க அப்படின்னு கிண்டலா கேலியா பண்ணுவாங்க. நாங்க தொழிலாளர்கள், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள்னு சொல்றவங்க. ஆங்கிலத்துல தொழிலாளர்கிட்ட பேசணும்னாலும் நம்ம தோழர்கள் ஆங்கிலத்துல பேசிக்குவாங்க. இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் ஏன் நடக்குது, எதற்காக நடக்குதுன்னு ரொம்ப அழகா நம்ம தோழர் செல்வராஜ் சொன்னாரு. எல்லாம் வந்து போராடுவோம் அப்படின்னு கையை தூக்கி இருக்கோம். போராட்ட களம் தான் நம்முடைய களம், போராட்ட களம் தான் நம்முடைய பாதை. இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பேரணி நானே வந்து பார்த்து ஏன் பாவம் இவ்வளோ தூரம் நடக்க விடுறீங்க, ஏதோ நடக்க இடம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்து உட்கார வேண்டியதானே, பாவம் பெண்களை இவ்வளோ தூரம் நடத்த விடுறீங்களே அப்படின்னா எழுச்சி மிகு கோஷங்களோடு ரொம்ப அழகாக கொஞ்சம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் சிந்தாம செதறாம டிசிப்ளின்டா கொடியை பிடிச்சிக்கிட்டு கோஷம் எழுப்பிட்டு வந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ம் இல்லை இல்லை இல்லை, வகிதா வகிதா தான். ம் ம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க, வாங்க.
போராடக்கூடிய கூட்டம் இதுதான். அவர் சொன்னாரு, எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டு வந்து நம்முடைய மாநாடு நம்முடைய கருத்தரங்கம் நாம நடத்துறோம் அப்படின்னு வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கோம். அதுக்குள்ள உனக்கு உரிமை இருந்தா தானே நீ பேசுவ, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு எல்லாத்தையும் தூக்கி கிணத்துல போடுற மாதிரியான ஒரு ஆட்சி இங்கே வந்திருக்கிறது. தாராளமயம் அப்படின்னு அது வந்ததுல இருந்து நம்ம எதிர்த்து போராடிட்டு இருந்தோம், போராடி கொண்டே தானே இருந்தோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த நிலை நிலை வந்து யாராவது போனா போகட்டும் தான தர்மமாக கொடுத்ததா? நாம் போராடி பெற்றது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் என்பது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் போராடி பெற்றது. கட்டட தொழிலாளர்களுக்கு என்று ஒரு தனி சட்டத்தை நாம் போராடியதன் காரணமாக நாம் பெற்றோம். அதன் மூலமாக வரக்கூடிய நலன்கள், அந்த நலன்களை அரசாங்கங்கள் கொடுக்க மறுத்து கொண்டிருக்கின்றன. இருந்தா தானே நீ கேட்ப, அது இல்லை அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்முடைய நாட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். கொஞ்ச நேரம் முன்னால என்ன வந்து பத்திரிகையிலிருந்து பேட்டி கேட்டாங்க.
எடுத்த உடனே அவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நேற்று மதுராந்தகத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்திய நாட்டு தொழிலாளர்கள் எல்லாருக்கும் எல்லாரும் சேமமா இருக்கிற மாதிரியாக எல்லாருக்கும் நிறைய சம்பளம், சமூக பாதுகாப்பு, பென்ஷன் எல்லாம் வந்து நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு அங்க பேசினாரு. நீங்க இன்னைக்கு அதுக்கு எதிராக கோஷம் போட்டுக்கிட்டு வந்து கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு. நான் உண்மையை தான் சொன்னேன். என்ன உண்மை? திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசுவது பொய் என்ற உண்மையை சொன்னேன். நரேந்திர மோடி அவர்கள் பொய் பேசுகிறார் என்பதை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், சொல்லிட்டே இருக்கோம். வாயை திறந்தா அண்ட புழுகு ஆகாச புழுகு. நாம சும்மா மேடை போட்டு பேசுவதற்காக பேசவில்லை. தொழிற்சங்கங்களை அழைத்து உட்கார வச்சு பேசுங்க, நீங்க சொல்றது எப்படி பொய் என்பதை நாம் சொல்கிறோம் என்று சொல்கிறோம். எனக்கு என்ன ஆசையா கொடுக்கிறத வாங்கிக்கிட்டு இல்லைன்னு சொல்றதுக்கு? இல்லையே, நீங்க கொடுக்கல, நீங்க கொடுத்ததாக சொல்லக்கூடிய அந்த சட்ட நலன்கள் இருக்கக்கூடிய சட்டத்தை எல்லாம் தூக்கி கிடப்புல போட்டுட்டு எல்லாத்தையும் நாற்பத்தி நான்கு சட்டங்கள் தொழிலாளர்கள் இந்தியாவில் போராடி பெற்ற சட்டங்கள், அதுல பதினைந்து சட்டங்கள் என்ன ஆனதுன்னு தெரியாது, அதெல்லாம் பழசுன்னு தூக்கி போட்டாச்சு. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பதை நான்கு தொகுப்புகளாக கொண்டு வந்து அந்த தொகுப்புகளின் மூலமாக தொழிலாளர்களுக்கு நலன்கள் அப்படின்னு சொல்றாரு. குறைந்தபட்ச ஊதியம் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த சட்ட தொகுப்புகள் அடிப்படையில நாம ஏன் இதை எதிர்க்கிறோம் அப்படின்னா, இந்த சட்ட தொகுப்புகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது கோடி தொழிலாளர்களில் நான்கு கோடி தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்கும். மீதி நாற்பத்தஞ்சு கோடி தொழிலாளர்கள் இந்த சட்ட பாதுகாப்பிலிருந்து விடுபட்டவர்கள், வெளியே இருக்காங்க. இதுதான் இந்த சட்ட தொகுப்பு. ஆங்கிலத்துல யூனிவர்சல் அப்படின்னு சொல்றாரு. யூனிவர்சல்னா எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரியான சட்ட தொகுப்பு அல்ல அது. பொய் சொல்றாரு. இதைத்தான் நம்ம பொய் சொல்றோம். ஏன் சொல்றீங்க இந்த மாதிரி? வந்து உட்கார்ந்து எங்க கிட்ட பேசுங்க, உங்களுக்கு தெரியலன்னா நாங்க சொல்றோம். இந்த சட்டத்துல இப்படி இருக்கு, இந்த காரணத்தால இந்த தொழிலாளர்கள் எல்லாம் வீட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இருந்து, கட்டட கட்டுமான தொழிலாளர்கள் இருந்து, விவசாய கூலியிலிருந்து, வீட்டுல உட்கார்ந்துகிட்டு வேலை செய்யக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தெரியாத தொழிலாளர்கள் இருந்து கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்விக்கி, ஜொமாட்டோ அதெல்லாம் அதுல எல்லாம் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் இருந்து யாருக்குமே இதுல பாதுகாப்பு இல்லை என்பதை சொல்லுகிறோம். ரூம்குள்ள உட்கார்ந்துட்டு சொல்லல, ஹால் மீட்டிங்ல யாருக்கும் கேட்காம இருக்கட்டும், நம்ம பேசுறது உண்மையா பொய்யான்னு தெரியாம போகட்டும், நான் ஹாலுக்குள்ள உட்கார்ந்து பேசல, இந்த மாதிரி திறந்த வெளியில பேசுறோம். அப்பட்டமாக சொல்லுகிறோம், இது தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு அல்ல என்று சொல்லுகிறோம். கூப்பிட்டு கேளுங்க, தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு ஏன் இல்லைன்னு சொல்றீங்க, நான் இதெல்லாம் கொடுத்திருக்கேனே சொல்லுங்க. அதைத்தான் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா தொழிலாளர்களை கூப்பிட்டு பேசல, பேச மாட்டேன்றாங்க. கட்டட தொழிலாளர்கள் தான் உலகத்திலேயே விவசாயத்திற்கு அடுத்ததாக மிக பெரிய தொழிலாளர்களுடைய அமைப்பு. இந்தியாவில கிட்டத்தட்ட பத்து கோடி நம்மை போன்ற தொழிலாளர்கள் இருக்காங்க, கட்டட தொழிலாளர்கள். இவங்க சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, மொத்த உற்பத்தி மொத்த உற்பத்தின்னு. வாயை திறந்தா திரு நரேந்திர மோடி அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் அமித்ஷா எல்லாருமே சொல்லுவாங்க, ஆஹா நரேந்திர மோடி வந்த பிறகு உலக நாடுகளில் இந்தியா நாலாவது வளர்ந்த நாடு அப்படின்னு. எங்க வளர்ச்சி அடைந்தது? நம்ம வளர்ச்சி அடைந்தோமா? வளர்ச்சி அடைந்தோம்னா என்ன, ஹைட் ஆறதோ குண்டாறதோ இல்லை. நம்ம வீட்டுல என்ன இருந்தது, நம்முடைய வாழ்க்கை தரம் என்னவாக இருந்தது, அந்த வாழ்க்கை தரம் இன்றைக்கு எவ்வளவு தூரம் அதிகமாக நாம் முன்னேறி இருக்கிறோம், இதுதான் வாழ்க்கை தரம். அது முன்னேறி இருக்கா இந்தியால? இல்லையே. உலக நாடுகளில் நான்காவது வளர்ந்த நாடுன்னு எதை வச்சு சொல்றாங்க? மொத்த உற்பத்தியை வச்சு சொல்றாங்க. ஜிடிபி ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அந்த மொத்த உற்பத்தி எதை எதெல்லாம் சேர்த்து போட்டு மொத்த உற்பத்தின்றாங்க? எல்லாம் இருக்கக்கூடிய உற்பத்தியை தூக்கி போட்டு மொத்த உற்பத்தி. அந்த மொத்த உற்பத்தியில் கிட்டத்தட்ட நாற்பது சதவிகிதம் நம்மை போன்ற தொழிலாளர்கள், அமைப்பு சாராத தொழிலாளர்கள் நம்முடைய உழைப்பின் மூலமாக போகுது. அதுதான் இவங்க சொல்லக்கூடிய வளர்ச்சி. அப்ப அந்த வளர்ச்சி இருக்கு அப்படின்னா அது எனக்கு ஏன் நான் உழைக்கிறேன்ல, நம்ம எல்லாரும் உழைக்கிறோம்ல, நாம் உழைப்பவர்களுக்கு ஏன் அது கிடைக்கல? அதைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாம மட்டும் சொல்லல, உலக அளவுல எல்லாரும் சொல்றாங்க. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ஒண்ணு இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளாக கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், குறிப்பாக கட்டட கட்டுமான தொழிலாளர்கள் சம்பந்தமான ஒரு ஆய்வு நடந்திருக்கு. அந்த ஆய்வு சொல்லுது, உண்மையான ஊதியம், அதாவது ரியல் வேஜஸ், உண்மையான ஊதியம் என்பது இந்தியாவில் வளரவில்லை கட்டட தொழிலாளர்கள் மத்தியில். என்ன அப்படின்னா என்ன, நாலு பத்து வருஷத்துக்கு முன்னால நமக்கு ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு ஐநூறு ரூபாவோ அறுநூறு ரூபாவோ கொடுத்திருக்காங்க. நான் அதிகமா தானே கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. விலைவாசி உயர்வு எவ்வளவு இருக்கு? பத்து வருஷத்துக்கு முன்னால பத்து வருஷத்துக்கு முன்னால தோரம் பருப்பு, அரிசி, புளி, உப்பு, கோதுமை விலை என்ன, இன்றைக்கு விலை என்ன? இதோட கூட இதோட கூட மதிப்பீடு செய்து பார்க்கும் பொழுது உண்மையான ஊதியம் வளர்ந்திருக்கிறதா என்றால் வளரவில்லை. இதுதான் இன்றைக்கு உண்மை. ஊதியத்தை பற்றி மட்டும் நாம் சொல்லவில்லை. உலக நாடுகள் மத்தியில போயிட்டு இவரு ஐம்பத்தாறு இன்ச்சு சொல்றாங்க. ஐம்பத்தாறு இன்ச்சு நரேந்திர மோடி அப்படின்னு. அவர் எத்தனை இன்ச்சுன்றதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எதுக்காக அதை சொல்லிக்கிறாங்கன்னா அவ்வளவு பெரிய ஆளாமா, பிரமாதம் பிரமாதமாக இருக்கட்டும். ஆனா இந்தியால நம்முடைய மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் ஏழ்மை, ஏழைகள் அதிகமாக இருக்கிற நாடாக இந்தியா இருக்கு. நாம சொல்லல, ஐக்கிய நாடுகள் சபையுடைய புள்ளி விவர கணக்கு சொல்லுது. பசியால செத்து போகக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை இந்தியால அதிகமாக இருக்கு, நாம சொல்லல, ஐக்கிய நாடுகள் சபையுடைய புள்ளி விவர கணக்கு சொல்லுது. இந்த கணக்குகளை பற்றி எல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு இடம் எதுன்னா நாடாளுமன்றம். அங்க இதை பத்தி பேசுறீங்களான்னா பேச முடியாது, பேசக்கூடாது. தொழிலாளர்கள் இதை பற்றி பேசிவிடக் கூடாது. தொழிலாளர் பிரதிநிதிகள் இந்த உண்மையான விஷயங்களை பற்றி பேசிவிடக் கூடாது. அது பேசக்கூடாதுன்றதுக்காக தான் வேற மாதிரி விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நான்கு சட்ட தொகுப்புகள் என்ன சொல்லுது? குறைந்தபட்ச ஊதியம் கொடுப்போம் சொல்லுது. குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து யாரு சொல்றாங்க? மையத்திலிருந்து டெல்லியில உட்கார்ந்து நான் எவ்வளவு குறைந்தபட்ச ஊதியம்னு சொல்லுவேன், அதை விட குறைச்சலா தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் ஒரிசாலையும் பீகார்லையும் நான் சொல்றதை விட குறைச்சலா கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. சரி, ஆனா நீங்க எவ்வளவு சொல்றீங்க? நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய். இல்ல இல்ல அவ்வளவு இல்ல, அதை விட அதிகம். எவ்வளவுங்க அதிகம்? இல்ல அது இன்னும் நாங்க கணக்கு போடல. எப்ப போடுவீங்க? எப்ப போடுவீங்க? இருபத்தாறாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம்னு நாம கேட்கிறோம். கேட்கிறோமா? கேட்கிறோமா இல்லையா? குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்கிறோம். அந்த இருபத்தாறாயிரம் ரூபாய் எங்கேயோ நமக்கு காத்துல இருந்து கிடைச்ச நம்பர் கிடையாது. ஏதோ தூங்கும் போது சிந்தனையில வந்த நம்பர் கிடையாது. இந்தியாவில சட்டம் இருக்கு. குறைந்தபட்ச ஊதியம் என்பது எப்படி கணக்கிட வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கு. அது எப்படி கணக்கிட வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு, ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய மூன்று பேர், வயது முதிர்ந்த மூன்று பேர், மூணு பேரு அடல்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மூன்று பேரு உயிர் வாழ்வதற்காக சாப்பிடக்கூடிய சாப்பாடு, குறைஞ்சபட்சம் இருப்பதற்கான இடம், குறைந்தபட்சம் உடல் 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 உடுத்துவதற்கான உடை. அதுக்காக சில்க் புடவை, காஞ்சிபுரம் பட்டு புடவை எல்லாம் அந்த கணக்குல வரல. சாதாரணமாக நாம கட்டக்கூடிய புடவை வருஷத்துக்கு நாலு செட்டு. இதெல்லாம் போட்டு மருத்துவ செலவு இதெல்லாம் சேர்த்து போட்டா ஒரு மாசத்திற்கு மூணே மூணு பேரு, பதினெட்டு வயசுக்கு மேல மூன்று பேர் வாழக்கூடிய ஒரு குடும்பம் வாழ்வதற்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வேண்டும் என்று கணக்கு போட்டு இருக்கு. இந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாயும் இப்போ போட்ட கணக்கு இல்ல, நாலு வருஷத்துக்கு முன்னால போட்டது. இப்போ விலைவாசி உயர்வெல்லாம் சேர்த்து போட்டோம்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாம மூணு பேரும் உயிர் வாழ முடியாது. இது உண்மை. அப்போ நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டா மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கூட கிடையாது. அஞ்சாயிரம் ரூபாயில உயிர் வாழ்ந்து விட முடியுமா? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டட தொழிலாளி வாழ் உயிர் வாழ முடியுமா இதுல? இதுதான் வந்து மத்திய அரசு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு. நாம கேட்கறது இருபத்தாறாயிரம் ரூபாய். இருபத்தாறாயிரம் ரூபாய்னா ஒரு நாளைக்கு எண்ணூறு ரூபாய். ஒரு நாளைக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். ஆனா நீ இந்த சட்டம் இருந்தா தானே கேட்ப. இந்த குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு குப்பையா போட்டு ஒரு தொகுப்பு செஞ்சு வச்சுட்ட. ஆச்சா, சமூக பாதுகாப்பு கேட்டுட்டு இருக்கோம். என்ன சமூக பாதுகாப்பு? நாம் உழைப்பதால தான் இந்த நாட்டு வளர்ச்சி. அப்போ நான் உழைப்பதற்காக என்னுடைய நான் உழைக்கணும், அதுக்காக சரியான முறையில சாப்பிடணும், நான் என்ன உடம்ப பார்த்துக்கணும், இஎஸ்ஐ வேணும், ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா பணம் வேணும், இஎஸ்ஐ கவரேஜ் வேணும், பென்ஷன் வேணும், ப்ராவிடென்ட் ஃபண்ட் வேணும், கிராஜுவிட்டி வேணும். இது எல்லாம் தொழிலாளர்களுடைய சட்ட உரிமை. ஜனநாயகத்துல நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில ஏற்கப்பட்ட சட்டங்கள் கொடுக்கக்கூடிய உரிமை. இந்த உரிமைகள் எல்லாம் நீங்க கேக்குறீங்களா? இதெல்லாம் ஒரு மூட்டை கட்டி ஒரு தொகுப்புல போட்டு வச்சுட்டேன். அதுக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டு, இல்லைன்னா உங்களுக்கு கிடையாது. நீங்க வர்றீங்களான்னா நீங்க வரல. ஏன் வரல? அந்த சட்டத்துல ஒண்ணு இருக்கு, பத்து பேருக்கு மேல வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அது உண்டு. கட்டட தொழிலாளி எங்க வேலை, என்ன ஆர்கனைஸ்டா இருக்கும்? எங்க அமைப்பு சாரா தொழில்ன்றதுதான் எழுதி வச்சாச்சே. அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படின்றதே தான் ஒரு ஒரு அட்டவணை போட்டாச்சு. அந்த அட்டவணைக்குள்ளதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், வீட்டு கட்டட வேலை தொழிலாளர்கள் இருக்காங்க. அப்போ இதை இவங்களுக்கெல்லாம் எங்க கிடைக்கும்?
நமக்கு எங்க கிடைக்கிறது? பெண்கள் இருக்கும், பெண்கள் வேலை செய்யக்கூடிய, அதிகபட்சமாக பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தொழிலாளர்கள். பெண்களுக்கு பேறுகால நலத்திட்டம் என்று சட்டம் என்று ஒன்று இருக்கு, மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட். இது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். என்ன சொல்லுது? ஒன்பது மாசம் ஒன்பது மாசம் நரேந்திர மோடி வந்து காலரை தூக்கி விட்டுக்கிட்டாரு. நான் வந்து ஒன்பது மாசம் கொடுத்தேன். எத்தனை பேருக்கு வருது ஒரு ஒன்பது மாசத்துக்கான விடுப்புடன் கூடிய சம்பளம்? இந்தியாவில உங்களுக்கு தெரியுமா, மூணு புள்ளி எட்டு சதவிகிதம் உழைக்கும் பெண்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்குது. தொண்ணூத்தி ஏழு சதவிகித பெண்களுக்கு இது கிடையாது. ஆனா சொல்லிட்டு இருக்காங்க நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு. நமக்கு யாருக்காவது கிடைக்குதா? ஒன்பது மாசம் வேலைக்கே போகல, அரசாங்கம் நம்ம ஒன்பது மாசத்துக்கான சம்பளம் மாசம் இருபத்தாறாயிரம் சம்பளத்தை நம்ம கேட்கிறோம். ஒன்பது மாசம் இருபத்தாறாயிரம் இன்ட்டு ஒன்பதுன்னு போட்டு வீட்டுக்கு அனுப்பணும். இதுதான் பேறுகால நல சட்டம். கொடுக்குறாங்களா? வாரியம் மூலமாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம், கொடுக்கல. அது இருந்தா தானே நீ கேட்ப. யாருக்கு இருக்கு இல்லைன்றது மூட்டை கட்டி ஒரு ஒரு இதுல போட்டாச்சு. இப்படி எல்லாமாக தொழிற்சங்கங்கள் வைப்பதற்கு எதிராக, தொழிற்சங்கம் வச்சனாதானே நீ இந்த மாதிரி கூட்டம் போடுவே பேசுவ, தொழிற்சங்கத்தையே வைக்க முடியாம என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் செய்யற அப்படின்னு ஒரு சட்டம். இது மாதிரியாக நேரடியாக தொழிலாளர்களை தாக்கக்கூடிய, தொழிற்சங்கங்களை தாக்கக்கூடிய சட்ட தொகுப்புகள் தான் இப்ப வந்திருக்கிறது. குறிப்பார்த்து அடிக்கிற இடம் எது தெரியுமா? கட்டட தொழிலாளர்கள் குறிப்பார்த்து அடிச்சிருக்கு. என்ன, நமக்கு செஸ் இருக்கு. அந்த செஸ் எல்லாம் சேமிச்சு, செஸ்னா என்ன, நமக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டணும்னா அதனுடைய எஸ்டிமேஷன், ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகுது அப்படின்னா அந்த ஐம்பது லட்சம் ரூபாயில சட்டம் என்ன சொல்லுதுன்னா இரண்டு சதவிகிதம் செஸ் ஆக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா அது ஒரு சதவிகிதம் தான் இப்போ கலெக்ட் பண்றாங்க. ஒரு சதவீதம் ஐம்பது லட்சம் ரூபாயில ஒரு சதவிகிதத்தை கலெக்ட் பண்ணி தனியா வச்சு அதுலேருந்து கட்டட தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய நலன்களை கொடுத்து கொண்டு இருக்குது. அதுதான் நம்ம கட்டட தொழிலாளர்களுக்கான நல சட்டம். அந்த சட்டத்தை இன்றைக்கு செஸ் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன தெரியுமா, எப்படி தெரியுமா பண்றாங்க? இதுவரைக்கும் ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளவு எஸ்டிமேஷன் அப்படின்றத அரசாங்கம் தான் அந்த ஆவணங்களை எல்லாம் சரி பார்க்கணும். ஐம்பது லட்சமா சரி சரி தப்பு அப்படின்றத யாரு சரி பார்க்கணும்? அரசாங்கம் சரி பார்க்கணும். அரசாங்கம்னா அரசாங்கத்துடைய டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் அதெல்லாம் பார்க்கணும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டம். ஆனா இப்போ என்ன சொல்றாங்க? செல்ஃப் சர்டிபிகேஷன் அப்படின்னா என்ன? நான் வீடு கட்டுறேன்னா நானே சொல்லிக்கலாம், என் வீட்டு வீடு கட்ட போறேன், இத்தனை ரூமு இத்தனை இது, இதுக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் ஆகுதுன்னா நான் ஏன் ஐம்பது லட்சம் ரூபான்னு சொல்லுவேன்? இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவோ இருபது லட்சம் ரூபாவோ செல்ஃப் சர்டிபிகேஷன் கொடுத்துக்கலாம். அதை வந்து யாராவது சரியா இல்லையான்னு பார்க்கணும்னா யாரு சரியா இல்லையான்னு பார்க்கறது? பிரைவேட்டா தனியார் யாரையாவது கூப்பிட்டு, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை கூப்பிட்டு இது சரியா இல்லையா, இது சரி அப்படின்னு அவருக்கு ஒரு ஐ ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா அவர் இது சரிதான் சொல்லி எழுதி ஒரு சாப்பாவை போட்டு கொடுத்துருவாரு. அவ்வளவுதான். இதுல அரசாங்கத்துக்கு எங்க இருக்கு வேலை? இதுல அரசாங்கம் செய்யணுமா செய்யக்கூடாதா? அரசாங்கம் செய்யணுமா தனியார் செய்யணுமா? யார் செய்யணும்? அரசாங்கம் தானே செய்யணும். அரசாங்கம் தானே செய்யணும். நம்ம எல்லாம் கட்டட தொழிலாளர்கள், நமக்கு நேரடியாக இவர் தான் முதலாளின்னு தெரியாது. இன்னைக்கு ஒரு கட்டடத்துல வேலை செய்வோம், நாளைக்கு இன்னொரு கட்டடத்துல வேலை செய்வோம், நாளைக்கு இன்னொரு இடத்துல வேலை செய்வோம். முதலாளி தொழிலாளி என்ற உறவு நமக்கு இல்லை. அப்போ நம்மளுடைய முதலாளின்றது யாரு? நம்ம யாரு பாதுகாக்கணும்? அரசாங்கம் பாதுகாக்கணும். செஸ் வாங்க வேண்டியது யாரு? அரசாங்கம். ஏன்னா சட்டப்படி செஸ் வாங்க வேண்டியது அரசாங்கம், அது மூலமாக நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது அரசாங்கம். ஆனா இன்றைக்கு இந்த சட்ட தொகுப்புகளின் மூலமாக வந்திருக்கக்கூடிய ரூல்ஸ் என்ன சொல்லுது? ரூல் நாற்பத்தி ரெண்டுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இதெல்லாம் தனியார் செஞ்சுக்கலாம் ஒண்ணு, இன்னொன்னு இது சரியா இல்லையா அப்படின்றது பார்க்கறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் செஸ்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய கட்டடத்துக்கு மட்டும்தான் அரசாங்கம் பார்ப்பாங்களாம். பத்து லட்சம் ரூபாய் செஸ் மட்டும் வரணும் அப்படின்னா அந்த கட்டடத்துக்கான எஸ்டிமேஷன் வந்து பத்து கோடி ரூபாயா இருக்கணும். பத்து கோடி ரூபாயில கட்டடம் பொழுது அதுல ஏதோ தப்பு இருக்கு, நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுனா நான் வந்து பார்ப்பேன். அது வரைக்கும் அது வரைக்கும் பத்து கோடியில ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடியது அரசாங்கம் தலையிடவே தலையிடாது, தனியார் தான் பண்ணிக்கணும். அப்ப பெரிய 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 பில்டிங் கட்டுறவனும் என்ன பண்ணுவான்? இந்த பிளாக் பத்து கோடி, அந்த பிளாக் பத்து கோடியும் சொல்ல மாட்டான், ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இது இது அவ்வளோ. அப்போ அரசாங்கத்துடைய தலையீடே வேண்டாம், தனியார் கிட்ட. அப்போ செஸ் உண்டாங்க, செஸ் கலெக்ட் ஆகுமா? இல்ல. செஸ் இல்லைன்னா நம்முடைய நலத்திட்டங்கள் இல்லை. இந்த மாதிரியான குளறுபடியை செஞ்சு வச்சுட்டு நான் எங்க உங்க செஸ்ஸை எடுத்தேன்? நான் எடுக்கவே இல்லையே.
இருக்கே உங்க செஸ் அப்படின்னு சொல்றாரு. இது அண்ட புழுகா இல்லையா? இது அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு நம்ம சொல்றது சரியா இல்லையா? சரிதானே? ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சித்து வேலை செஞ்சு நம்மளை ஏமாத்துறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சங்கம் இருந்தா தானே இந்த மாதிரி ஒரு கூட்டம் வச்சுட்டு இந்த மாதிரி தலைவர்கள் இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்ன இருக்கு இல்லை அப்படின்றத படிச்சு பார்த்து உங்ககிட்ட சொல்லி உங்களை விழிப்படைய செஞ்சு உங்களை சேர்த்துக்கிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியவே வேண்டாம். நீங்க படிச்சாதானே உங்களுக்கு தெரியும். நீங்க படிக்க கூடாது. படிச்சாதானே. நம்ம படிக்க கூடாது, நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்திருக்கு, தேசிய கல்வி சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுது? நம்ம ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பல நூற்றாண்டு காலமாக கல்வி அறிவே மறுக்கப்பட்ட அமைப்பிலிருந்து, சமூக அமைப்பிலிருந்து வந்த குழந்தைகள் இன்றைக்கு படிக்க வேண்டாம், அவர்கள் எந்த மாதிரியான கல்வி கற்க வேண்டும் என்று ஒரு கொள்கை, ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள நம்ம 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 அமைப்புகள் தொழிற்சங்கம் தானே, நம்ம சம்பளத்தை மட்டும் கேட்டு வாங்கிட்டு போகலாம் இல்லை. நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலம், நம்முடைய நாட்டின் எதிர்காலம், நமக்கு எதிராக என்னென்ன கொண்டு வந்துட்டு இருக்காங்க, இதை பற்றியெல்லாம் நாம் கேட்க வேண்டும். நம்ம கேட்க கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்மளை என்னவா பிரிக்கிறாங்க? ஜாதியாக மதமாக பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர் நல சட்டங்களை பற்றி அந்த நல சட்டங்களை எடுத்துட்டு தொகுப்புகளை கொண்டு வந்துட்டு ஸ்ரம் சக்தி நிதின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன? தொழிலாளர்கள் நல கொள்கை. அந்த கொள்கை என்ன சொல்லுது தெரியுமா? மனு தர்மத்தில் சொல்லப்பட்டிருப்பது போன்ற கொள்கையை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. மனு தர்மம்னா என்ன தெரியுமா? வர்ணாசிர முறை. என்ன என்ன தெரியுமா? சூத்திரர்கள் மேல் ஜாதி மக்களுடைய வேலையை செய்வதற்காகவே பிறந்தவங்க. கட்டட கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், வீட்டு வேலை தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இவர்கள் மத்தியில முழுக்க மிக பெரும் அளவிற்கு இருக்கக்கூடியவர்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள். நம்முடைய குழந்தைகள் கல்வி கற்கக்கூடாது, கல்வி கற்பதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடாது.
பல லட்சக்கணக்கான ரூபாயை ஃபீஸா கொடுத்து நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு பசங்களை அனுப்ப முடியாது. ஏன்னா பள்ளிக்கூடம் எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம் ஆயிடுச்சு. கல்லூரிகளுக்கு அனுப்பணும். ஏதோ காலேஜ்ல நான் தான் இந்த மாதிரி ஆயிட்டேன், காலேஜ்ல போய் என் குழந்தை படிக்கட்டும் அப்படின்னு கல்லு காலேஜுக்கு அனுப்பலாம்னா அரசு கல்லூரிகள் இல்லை. தனியார் கல்லூரிகளுக்கு போனா பல லட்சக்கணக்கான ரூபாய் கேட்கிறான். சரி, ஏதோ வங்கியில கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களே, வங்கியில போய் கேட்டா உனக்கெல்லாம் கடன் கிடையாது, பெரிய பெரிய முதலாளிக்கு தான் கடன் சொல்லி நம்மளை திருப்பி அனுப்பிட்டு இருக்கான். அப்ப நமக்கு கல்வி கற்க வழி கிடையாது. அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு திரு நரேந்திர மோடி அவர்கள். எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு வந்து ஆஜராகிறாரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்திருக்கேன். உன் குழந்தைக்கு வேலை தானே வேணும். என்ன என்ன குழந்தைக்கு வேலை? செருப்பு தச்சுக்கிட்டு இருந்தவனோட குழந்தை செருப்பு தான் தைக்கணும். என்ன சொல்றாரு? உங்க அப்பா செருப்பு தச்சுட்டு இருந்தாரா? அவர் பாவம் ஒண்ணும் இல்ல, ரோட்ல உட்காந்து ஒரு இதை வச்சுக்கிட்டு ஏதோ செருப்பு தச்சுக்கிட்டு இருந்தார். நீ கொஞ்சம் நவீன முறையில செருப்பு தைச்சுக்கோ, பேங்க்ல ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் லோன் வாங்கிக்கோ. விஸ்வகர்மா. அப்போ என்ன? செருப்பு தச்சுக்கிட்டு இருந்தவனோட குழந்தை செருப்பே தச்சுக்கிட்டு இருக்கணும், பேங்க்ல லோன் வாங்கி தரேன். இது என்ன? படிச்சுட்டு வரக்கூடாது, கல்வி கற்று வந்து விடக்கூடாது. ஏன்னா படிச்சுட்டு வந்துட்டா நம்ம கேள்வி கேட்டுருவோமே. இது இந்த இந்த ஆட்சியுடைய இவர்களுடைய திட்டம் இது.